ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் காரசாரமான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நமது கிராமத்து சைடில் இன்றைக்கி நான் சண்டே ஸ்பெஷலாக கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கருவாடு வாங்கி அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். வடகம் இருந்தால் வடகம் கூட சேர்த்துக்கலாம். இதோட சீரகமும் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் சீரகம் சேர்த்தா. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஆயிலை நல்லா வதங்கி வரட்டும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கு கா சால்ட் அதிகம் போடக்கூடாது, ஏற்கனவே உப்பாக தான் இருக்கும் இல்லையா? அதனால் கடைசியாக கம்மியாக இருந்தது பத்தலை அப்படின்னு சொன்னால் போட்டுக்கினா போதும். நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பூண்டு நான் மிக்சியில் அடித்து சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும் குழம்பு. இப்போது தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா கருவாடு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கருவாடு குழம்பு மீன் குழம்பு செய்கிற மாதிரி தான். அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு நம்ம எடுத்துடலாம். சூப்பராக கருவாடு குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சுனாலே போதும், கருவாடு வெந்து வந்துடும். அவ்வளவுதாங்க, சூப்பரான கருவாடு குழம்பு ரெடி. இன்றைக்கி Sunday special எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு தான்.